வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்ப்பீங்க, பொறுமையாக பார்க்குறீங்க, அதனால பலன் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ எப்படின்னாங்க, சயின்டிபிக் வேதிக் astrology முறையில் எந்த வித மூட நம்பிக்கைகளும் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். கோச்சார அடிப்படையில் ஆண்டு கிரகங்கள் ஆகிய குரு, ராகு, கேது, சனி எப்படி சஞ்சரிக்கும் பொழுது, எந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்கும் பொழுது ராசிக்கு எந்த தாக்கத்தை கொடுக்குது, மாத கிரகங்கள் எப்படி செயல்படுகிறது, ராசி அதிபதிகள் வந்து எப்படி செயல்படுகிறது, அது வந்து நம்மளுடைய அந்த ராசி அன்பர்களுக்கு எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்குதுங்கிறதெல்லாம் நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குதுங்கிறது நம்ம இந்திய வேத ஜோதிட சயின்டிபிக் வேதிக் astrology முறையில் பார்க்க போகிறோம். எப்படி வந்து நீங்கள் செய்த பாவ புண்ணியங்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய தசாபுக்திகள் உங்களுடைய கோச்சார அமைப்பில் வந்து ஒளி தத்துவத்தில் வந்து வரப்போகிறது நம்ம துல்லியமாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பத்தாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். தரம் அது மாதிரி விஷயத்துக்கு பணம், போக்குவரத்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்லது கொடுக்குறார். சனி ராசியவே ஏழாம் இடத்திலிருந்து பார்க்கிறார். ராகு எட்டாம் இடத்திலும் கேது இரண்டாம் இடத்திலும் இருந்து குரு பார்வை பெறுகிறார். ஸோ இது வந்து என்னன்னா கொஞ்சம் வெளி மாநிலம் வெளிநாடு மூவ்மெண்ட் இருக்கக்கூடியவங்க, டிராவலிங் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல விஷயங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஓரளவுக்கு நல்ல மேன்மை இருக்கக்கூடிய ஒரு மா மாதமாகவும் ஒரு ஆண்டாகவும் தான் இருந்துட்டு இருக்குது ஆக்சுவலா. அதே சமயத்துல சனி வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கிறது வந்து ராசிக்காரன் எப்பவுமே வந்து கொஞ்சம் ஓடிக்கொண்டு இருக்கிறது, கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிறது, டைட்டா இருக்கிறது, ரொம்ப பிஸியா இருக்கிறதுங்கிற மாதிரி அமைப்பு வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு குறைந்த கடந்த ஆண்டுகளாக கடந்த மாதங்களாக கொடுத்து கொண்டிருக்கிறது. மாத கிரகங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்பொழுது சூரியன் ஆகிய ராசி அதிபதி மகரத்துல ஆறாம் இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி பதினாலாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா மகரத்திலிருந்து குரு பார்வை பெறுகிறார். ஸோ ஒரு நல்ல விஷயம் தான் இது. எகைன் என்ன சொல்லுதுன்னா கொஞ்சம் டிராவலிங் இருக்கு, கொஞ்சம் அன்ஸ்டேபிளா நிறைய இடங்கள் போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள், ஒரு ஸ்டெபிளைஸா போகாம கொஞ்சம் போக்குவரத்து, குடுக்கல் வாங்கல், டிராவலிங் அது மாதிரி விஷயங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து ராசி அதிபதி கொடுக்கிறார். புதனும் அங்கே இருக்கிறார். கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் கொஞ்சம் சாதுரியமாகவும் செயல்பட்டு நல்ல ஒரு லாபங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறையில் இருக்கிறவங்க, கொஞ்சம் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க, கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி film industry, media, I T software இதில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே குரு பார்வையால் நல்ல ஒரு பெனிஃபிட்டும் நல்ல ஒரு மேன்மையும் பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. அதே சமயத்துல செவ்வாய் என்று சொல்லப்படுகிற ராஜயோகாதிபதி மிதுனத்துல பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு.
ஸோ அவர் வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து அவர் ஐ பதினொன்றாம் இடத்துலேருந்து இந்த இடம் பூமி விஷயங்கள் எல்லாம் வந்து கடந்த மாதத்திலே நல்ல ஒரு பெனிஃபிட்டு, நல்ல லாபங்கள்லாம் பெறக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க. அதே சமயத்துல சனி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை சூரியனும் புதனும் பார்த்தீங்கன்னா மூணாவது வாரம் நாலாவது வாரம் போய் சேர்றது வந்து ஒரு மாதிரியான ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல் உபாதைகளா இருக்கட்டும், தகப்பனார் விஷயங்களா இருக்கட்டும், அரசு அரசு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு ராசி அதிபதியாகிய சூரியனே வந்து சனியோட வந்து மாதத்தின் மூன்றாவது வாரம் சேர்வது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், கொஞ்சம் அலட்டிக்காம இருக்கணும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கணும், கொஞ்சம் முடிவுகள் வந்து அந்த வாரம் ஃபுல்லாக எடுக்காம கொஞ்சம் தள்ளி போடணும். மார்ச் மாதத்துக்கு மேலே பண்ணிக்கலாங்கிற மாதிரி சில இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் முடிவுகளை தள்ளி போடக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. சுக்கிரன் நீடித்து எட்டாம் இடத்துல இருந்து ராகுவோட சேர்ந்திருக்கிறது. இது மாதிரி மறைமுக income, stock market, share market, கொடுத்த பணம் திருப்பி வர்றது, கூட்டு தொழிலில் நல்லா ஜெயிக்கிறதுங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ மாதத்தின் ஒரு மிடில் பீரியட்ல தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒழிய மற்றபடி வந்து ஆரம்ப ரெண்டு வாரங்கள்லாம் வந்து குரு பார்வை பெற்று நல்லாவே வந்து டைனமிக்கா மகரத்தில் இருக்கக்கூடிய ராசி அதிபதி நல்லாவே கடுமையா உழைத்து திட்டமிட்டு செயல்படக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க. மாணவ செல்வங்களாகிய சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல படிப்பு, கான்சென்ட்ரேஷன், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்குலாம் ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல ஒரு கடைசி டைம்ல எழுதுறதுக்கு வந்து நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே வந்து இந்த குரு பார்வை பெற்ற புதன் வந்து கொடுக்குறாரு. ஸோ நல்லாவே இருக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து சிம்ம ராசிக்கு. குருவா இருந்தாலும் சரி, சனி, ராகு, கேது எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லாவே கிரக அமைப்பு, ஆண்டு கிரகத்தின் அமைப்பும் நல்லா இருக்கிறது, மாத கிரகத்தின் அமைப்புகளும் தப்பில்லை. இந்த நடுவால பாத்தீங்கன்னா பிப்ரவரி மூன்றாவது வாரம் ராசி அதிபதியாகிய சூரியன் சனியோடு சேரும் பொழுதுதான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அந்த டைம்ல கொஞ்சம் பார்த்துக்கணுங்கிறது இம்பார்ட்டண்டான முடிவுகளை எடுக்காம கொஞ்சம் மைண்டு வந்து கொஞ்சம் அபரேஷன் ஆனாலும் கொஞ்சம் கட்டுக்குள்ள இருந்து நாம கொஞ்சம் பொறுமையா இருந்து தான் வர வேண்டிய அவசியம் உண்டு. ஸோ இப்படிதான் வந்து நம்ம வந்து அஷ்டம சனி வரக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு பெரிய குரோத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற ஒரு முயற்சி எல்லாமே கொஞ்சம் கடுமையா செய்யக்கூடிய அமைப்பு வந்து அந்த மாதம் கொடுக்குதுங்க. இது பொதுவான பலன்களே தவிர இது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, உங்க லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறது, இப்போ வந்து என்ன தசாபுக்தியில் போது தசாபுக்திகளோட நாதன் தசநாதன் புக்திநாதன் வந்து எப்படி இருக்கிறார் கோச்சாரத்துல, இந்த கோச்சார பலன்களும் தசாபுக்தி பலன்களும் சேர்த்து ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்களாகிய உங்களுடைய இதுவரை வந்த வாழ்க்கை எப்படி போச்சு, ஃபியூச்சர்ல நெக்ஸ்ட் எது மாதிரி மூவ்மெண்ட் ஆகலாம், எந்த டைரக்ஷன்ல போகலாம், எந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணலாம், எது மாதிரி படிக்கலாம், எது மாதிரி டெசிஷன் எடுக்கலாம், எல்லா விஷயங்களும் நம்மளோட அடுத்தடுத்து வரக்கூடிய தசாபுக்திகள் கோச்சாரத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது எப்படி வருகிறது, எந்த மாதிரி போனோம்னா நமக்கு பெஸ்ட்டு அப்படிங்கிற கிளாரிட்டி கண்டிப்பாக துல்லியமாக நம்ம பெற முடியுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த கோச்சார அமைப்பு வந்து ஒரு பொதுவான பலன்கள்ங்கிறது நீங்க கவனமா தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காண காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.